கிளச் கேபிள் அறந்துட்டு, ஸோ கிளச் கேபிள் அறந்ததால அதில் நிற்கணும். நாங்கள் எந்த ஏரியாவில் உங்களோட சண்டை பிடிச்சவங்க?
அது மறந்து இடம் மறந்து ஓட்டு.
செகண்ட் ரெட் மஸ்க்கு முன்னாலே கணக்க வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த குண்டு வெடிப்பில் சேதமாகின இடம் வந்து அப்படியே வச்சிருக்கணும். கிளச் பிடிக்காம விட்டுட்டு அப்படியே நின்றுட்டு தான் நொக்கடிச்சு நிற்க நின்ற வெட்டிக்கு அப்படியே உள்ளே தள்ளி விட்டு இருக்கணும். ஸோ ஒன்றும் வழி இல்லை. இங்கால ரெட் மோஸ்க் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆஹா, இது காதியா?
காதிட இந்த ஃபுல்லாக நம்மகிட்ட காதி ஆகிக்குது.
ம். இது என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஒரு மெக்கானிக் மட்டும் இப்போ வாரத்துக்கு ஓமன்னு சொல்லியிருக்கிறார். நிதான்னு சொல்லி ஒரு கடை இருக்குது. இது டிஜிட்டல் இல்லை, கையாலேயே செய்கிற உடுப்புகள். பர்ஸ் இருக்குது. இங்கே பர்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட 300 ரூபாய்க்கு எடுத்துக்கோ. சதாண்ணான்னு சொல்லி சுவிட்சர்லாண்டில் இருக்கிறார்.
பாகிஸ்தானில்
பாகிஸ்தான் லோன்.
லோன்
அலைஞ்சு தெரிஞ்சால் கிடைக்காத சாமானே இல்லை, எல்லாமே எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
எல்லாமே எடுக்கலாம்.
எல்லாமே வந்துட்டு இங்கே உள்ள ஸ்ட்ரீட் ஃபுட் எல்லாமே சாப்பிடணும். ம்
பாகிஸ்தானில் நம்ம போயிருக்கிற டைமில் பார்த்தோமே அந்த காதி அதில் சொல்லுவேன்.
ம்
இந்தியனில் அது காஷ்மீர், ராஜஸ்தான் அங்கே இருக்குது.
ஆஹா. ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்டுன்னு சொல்லி ஒரு பேங்க் இருக்குது. இறால் சாப்பாடு, அங்கால கணவாய் சாப்பாடு, ரெண்டு பேரையும் லிங்க் பண்ணி விட்டா சரி. ரெண்டு கடைக்கார முதலாளி மேரும் வந்திருக்கணும்.
யூஎஸ்
நொக்கியா விழுந்தது காரணம் ஆண்ட்ராய்டோட ஜாயிண்ட் ஆகாது. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக வந்துட்டு இலங்கையில் கொழும்பில் இருக்கிறோம். தொடர்ச்சியாக வீடியோ பார்க்குறாக்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நாங்கள் வந்துட்டு இந்த வேனை வந்துட்டு வீடு மாதிரி மாற்றி உள்ளுக்கு கட்டில், அதுக்கு எங்களுக்கு சமைக்க தேவையான பொருட்கள், மற்றது கரண்ட் வசதிக்காக மேலே சோலர் எல்லாமே பூட்டி இலங்கையில் இருக்கிற எல்லா பாகங்களுக்கும் நாங்கள் தொடர்ச்சியாக பயணம் செய்து கொண்டு வரோம். இதுக்கு முதல் வருஷம் நாங்கள் ஆட்டோவில் பயணம் செய்த நாங்கள் டுக் டுக் ரெண்டல் என்ற கம்பெனி வந்து எங்களுக்கு ஆட்டோ ஒன்று தந்திருந்தவங்க. நாங்கள் இலங்கையில் இருக்கிற எல்லா இடங்களுக்கும் 34 35 நாட்களுக்குள்ளே பயணம் செய்த நாங்கள். இந்த முறை பயணம் வந்து 120 நாட்கள் கொண்டது. அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் கொழும்புல இருக்கிறோம். திங்கட்கிழமை நாங்கள் பெரும்பாலும் கொழும்புல இருந்துட்டு அடுத்தடுத்த இடங்களுக்கு போக வலிக்கிட்டோம். நீர்கொழும்புகளால் போய் அப்படியே சிலாபம் புத்தளம் போயிட்டு பொலனறுவை அனுராதபுரம் அதெல்லாம் கவர் பண்ணிட்டு குருநாகலில் வந்துட்டு வாகனம் செய்ய வேணும். செஞ்சுட்டு நாங்கள் அதில் இருந்துட்டு நாங்கள் மலைநாடுக்கு வர போகிறோம். ஸோ இதுதான் எங்களோட பிளான். ஸோ இன்றைக்கு நாங்கள் மரைன் டிரைவ் என்ற இடத்துல நிற்கிறோம். மரைன் டிரைவ் என்ற இடத்துல இதில் நாங்கள் முதல் நின்ற ரூமில் தான் தங்கி நின்ற நாங்கள். ஸோ நாங்கள் இதில் இருந்துட்டு விடிய காலமாக அப்படியே சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு வெளிக்கிறோம். அதோட எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோஸ் உங்களை தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். நாங்கள் இப்போ மரைன் டிரைவ் வீதியால் அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி வெளிக்கிடவே கொஞ்சம் லேட் ஆகிட்டு 11 மணிக்கிட்ட ஆகிட்டு நாங்கள் இப்போ போயிட்டு இதில் சாப்பிட போகிறோம். சதா அண்ணான்னு சொல்லி சுவிட்சர்லாண்டில் இருக்கிறார். ஸோ அந்த அண்ணா வந்துட்டு நாங்கள் வளமையாக போய் சாப்பிடுவோம் தானே. அந்த முதல் தடவை நாங்கள் போயிட்டு இந்த கொழும்பு வந்த டைம் சாப்பிட்டுருந்தாங்க யாழ் ஈட் ஹவுஸ்ன்னு சொல்லி. ஸோ அந்த கடை முதலாளி வந்துட்டு அவரோட ஃப்ரெண்டாம். ஸோ நீங்கள் அங்கே போயிட்டு சாப்பிட்டு கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சொல்லியிருந்தவர். ஸோ நாங்கள் விடிய அங்கே போயிட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் எங்களுடைய பயணத்தை தொடங்க போகிறோம். இன்றைக்கு எங்கெங்கே போக போகிறோம் அண்ணா?
இன்றைக்கா இந்த தமிழ் ரோசம் வந்துக்கிறான், அவனை கொழும்பு காட்டணும் தானே.
ஓ
இந்த ஞாயிற்றுக்கிழமை வர ஒரு கலகலப்பாக இருக்கும், எல்லாம் சுற்றி காட்டுவோம்.
Okay okay.
எனக்கும் சுத்தி காட்டுவீங்களா?
உங்களுக்கு ஏன் சுற்றி காட்டணும்? நீங்கள் 12 வருஷமாக இங்கே வந்து வந்து போகிறீங்க.
நீங்கெல்லாம் எங்களுக்கு சுத்தி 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 காட்டுறீங்க.
நீங்கள் தானே எங்களை சுற்றி காட்டணும். சுற்றி சுற்றி காட்டுறீங்க.
தானே.
உங்களுக்கு எல்லாமே ஏற்பாடு செஞ்சுருக்கு. ஸோ மறக்காமல் நீங்கள் யாழ் ஈட் ஹவுஸில் போயிட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லி சதாண்ணா சுவிஸ்லேருந்து சொன்னவர். ஸோ இங்கே தான் இன்றைக்கு எங்களுடைய மதிய சாப்பாடு. முதல் நாள் நாங்கள் கொழும்புக்கு வந்துட்டு இங்கே தான் நாங்கள் சாப்பிட்டோம். நாங்கள் சரி இங்கே போயிட்டு அப்படியே சாப்பிடுவோம், விரும்பினதை ஆர்டர் பண்ணி இங்கே சாப்பிட வந்துட்டோம். வாழை இலையில் சாப்பாடு. நாங்கள் முதல் நாளும் இங்கே சாப்பிட்டாங்க, நல்லா இருந்தது சாப்பாடு. ஸோ எல்லாருமே இங்கே வந்திருக்கிறோம். சோறு கறி தான் சொல்லியிருக்கிறோம். சோறு கறியில் நண்டு இறால் அப்படி மாறி மாறி ஒருத்தர்னு சொல்லியிருக்கிறோம்.
பருப்பு.
இங்கால இறால் சாப்பாடு, அங்கால கணவாய் சாப்பாடு, அங்காலையும் கணவாய் சாப்பாடு, அங்கால நண்டு சாப்பாடு.
அதான் இன்னும் கூடுதல். அது என்ன?
இப்போ நாங்கள் சாப்பிட்டு வந்துட்டோம். அங்கே சுவிஸ்லேருந்து ஒரு அண்ணா சொல்லியிருந்தாருன்னு சொன்னதானே, சதா அண்ணான்னு சொல்லி. ஸோ அவருக்கு தான் நன்றி சொல்லணும். 2 நாளும் இங்கேயே போயிட்டு சாப்பிடுங்க, நான் எல்லாமே சொல்லிட்டேன், பே பண்ணிட்டேன் இந்த மாதிரி சொன்னவர். ஸோ நாங்கள் வழமையாகவே இங்கே தான் சாப்பிட்றது, இதில் இல்லாட்டி பக்கத்து கடையில். சந்தோஷம், சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்தது. ஸோ இதில் இருந்துட்டு நாங்கள் அடுத்த இடத்துக்கு அப்படியே போக போகிறோம். இப்போ நாங்கள் பம்பலப்பட்டியில் நிற்கிறோம். பம்பலப்பட்டியில் இதில் பெட்ரோல் ஷெட் இருக்குது. ஸோ இந்த பெட்ரோல் ஷெட்டில் நாங்கள் டீசல் அடிக்கிறோம். என்னென்னா இந்த பெட்ரோல் ஷெட்டெல்லாம் முந்தி பயங்கர க்ரௌடாக இருந்தது. இந்த பெட்ரோல் இல்லாத டைமில் எல்லாம் கனசூரத்துக்கு இப்படி லைன் நிற்கும். விலை மாற இல்லைன்னா நான் அதே தானே. எவ்வளோ ஒரு லிட்டர்?
289.
289 தான். ஸோ இன்னும் விலை மாறையில். ஏன்னா நாங்கள் பயணம் ஆரம்பித்ததுக்கு பிறகு இடைக்கு ஒருக்கா விலை மாறினது. இது வந்து விலை அப்படியே மாறாமல் அப்படியே தான் இருக்குது. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே மெரைன் டிரைவ், இதால் கடற்கரை. ஸோ இனி கொழும்புல காட்டுறதுக்கு ஆக்டிவிட்டீஸ் தான் இருக்குது. நாங்கள் ஆக்டிவிட்டீஸ் ஒன்று ஏதாவது செய்யணும்னு சொல்லி பார்க்குறோம். இந்த பேர்ல் பே மற்றது லெஷர் வேர்ல்ட் அந்த மாதிரியான இடங்கள் இருக்குது தானே. இந்த பேர்ல் பேல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் ஸ்போர்ட்ஸ் மாதிரி எல்லாம் இருக்கும். இப்படி இதுக்குள்ளால சறுக்கி கொண்டு எல்லாம் வந்து தண்ணிக்கு இல்லாமல் அந்த மாதிரியான இடங்கள் இருக்குது. ஸோ பேர்ல் பே இருக்குது. ஸோ அந்த பேர்ல் பேக்கும் நாங்கள் நாளைக்கு போகலாம்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறோம். பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்டுன்னு சொல்லி ஒரு பேங்க் இருக்குது. இந்த பேங்க்லேயும் வந்துட்டு அக்கௌண்ட் வச்சுருந்தா வெளிநாடுகள் பயணம் செய்ய, குறிப்பாக இலங்கையிலேருந்து வெளிநாடுகளுக்கெல்லாம் பயணம் செய்ய இந்த எக்ஸ்ட்ராவாக விட்டுற காசுகள் எல்லாம் இதண்டாது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது கனவேருக்கு ஆப்ஷன் தெரியுமெண்டா சொல்லிக்கொள்ளுங்க. ஏனெண்டா நாங்கள் வந்துட்டு இங்கே இருந்துட்டு டொலர்ஸை மாற்றிட்டு டொலர்ஸில் இருந்துட்டு அந்த நாட்டு காசை மாற்றுறதெல்லாம் கஷ்டம். ஸோ அதால் வந்துட்டு கணக்க வீண் செலவு கன்வர்ஷன் ரேட்டுக்கே போகுது. ஸோ அதால் வந்து பெற்றா வந்து இவ்வளவு அமைதியாக வாகன போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. காரணம் என்னென்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அதால் அந்தளவுக்கு க்ரௌட் எல்லாம் இல்லை. எப்படி இருக்குன்னு பாருங்க பெட்டாவே எப்படி.
ஞாயிற்றுக்கிழமை கடை.
ஞாயிறா?
ஓ,
சும்மா கடை பூட்டி இருக்கும்.
வவுனியால வர்த்தக சங்கம் சொல்லியிருக்கு, ஞாயிற்றுக்கிழமை எல்லா லேபருக்கும் லீவ் விடணும் பண்றதுக்காக ஞாயிற்றுக்கிழமை கடை மூட சொல்லியாச்சு. கட்டாயம் வர்த்தக சங்கம் எடுத்த முடிவு அதான்.
நல்ல விஷயம் தானே. சரி, இங்கால அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பக்கம் ஃபுல்லாக இருக்கிறது ஹார்பர், ஸ்ரீலங்கா போர்ட்ஸ் அத்தாரிட்டின்னு சொல்லி போட்டிருக்கு பாருங்க.
நீ போடு.
ஸோ இதில் தான் இந்தியாவில் பக்கங்களில் சுங்க திணைக்களம் அப்படி எல்லாமே கணக்கே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஹார்பரில் அந்த சாமான் இருக்கிறது, பொருட்கள் கொண்டு வரது எல்லாமே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. லோட்டஸ் டவர்லேருந்து மேலேருந்து பார்க்க.
ஒரு வாரம் அவன் தேவை நாலு அடிஷனல்.
இப்போ நாங்கள் வந்துட்டு பெட்ராவில் நிற்கிறோம். பெட்ராவில் வந்துட்டோம். க்ரௌடு இன்றைக்கி இல்லை. ஸோ நாங்கள் பெட்ராவை சும்மா சுற்றி பார்க்கலாம்னு சொல்லி வந்த நாங்கள். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், 4ஆம் குறுக்கு வீதின்னு சொல்லி போட்டுக்கு 4th cross ஸ்ட்ரீட்டால் தான் போய் கொண்டிருக்கிறோம். ஸோ பார்க்கிங் எல்லாம் இன்றைக்கி நார்மலாக இருக்குது. இல்லைன்னு சொன்னால் வாகனம் பார்க் பண்ணுறதே பெரிய கஷ்டமாக இருக்கும். ஸோ இதில் இருந்துட்டு அந்த ரெட் மோஸ்க் இருக்குது அந்த இடத்துல, அந்த சிவப்பு பள்ளிவாசல். அது வந்துட்டு பெரிய ஒரு லேண்ட்மார்க்குன்னு சொல்லலாம். கணக்க டூரிஸ்ட் ஆட்கள் வந்துட்டு அந்த இடத்துல புகைப்படமுமே எடுத்துக்கொள்வினும். சிவப்பு கலரில் ஒரு பெரிய மொஸ்க் ஒன்று இருக்குது. ஸோ அந்த மொஸ்கை நோக்கி தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். அழகான ஒரு இடம் கூட. க்ரௌடு இல்லாமல் பெட்டா பார்க்குறது ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல எல்லாம் ஏதோ கூட்டம் குவிஞ்சு போயிருக்கும். இன்றைக்கு அமைதியாக இருக்குது. சிங்கால சின்ன சின்ன பேமெண்ட் கடைகள் அதில் எல்லாமே இருக்குது. இந்த தெரியுதில்ல மொஸ்க், ரெட் மொஸ்க். ரெட் மொஸ்க்குக்கு முன்னாலே கணக்க வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த பெட்டாவில் வந்துட்டு நாங்கள் ஒவ்வொரு ஒரு விஷயங்களாக தேடினா கிடைக்காத சாமான்களே இல்லை. ஸோ இங்கே வந்துட்டு செகண்ட் ஹேண்டில் கூட சப்பாத்துக்கள் அப்படியான எல்லாம் கிடக்கு. மிஞ்சால பாருங்க, ரம்புட்டான் மங்குஸ்தான் எல்லாம் இருக்குது. ஸோ இந்த டைம் நீங்கள் இலங்கையில் இருந்தீங்கன்னா கட்டாயமாக இந்த ரம்புட்டான் மங்குஸ்தானை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நல்லூர் திருவிழாக்கு எல்லாருமே இலங்கைக்கு வந்திருப்பீங்க கட்டாயமாக. அப்படியே முன்னுக்கு பாருங்க, ரெட் மொஸ்க் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதிகளவாக சன நடமாட்டம் உள்ள ஒரு இடத்துல இப்படி ஒரு மொஸ்க் இருக்குது. ஸோ 1908ன்னு சொல்லி அதில் போட்டிருக்கு பாருங்க. நல்லா அழகாக இருக்குது. கணக்க பேர் இந்த இடத்துல வந்துட்டு இந்த இன்ஸ்டாகிராம் அதுகளுக்கெல்லாம் போஸ்ட் போடுறதுக்காக புகைப்படம் எடுப்பினோம். ஸோ உள்ளுக்கு போக முடிஞ்சால் போய் பார்ப்போம். பழங்காலத்து கட்டிடம் ஒன்று தான். ஸோ இந்த இதில் எல்லாம் ஃபோட்டோஸ் எடுக்கணும் பாருங்கள். இதில் இப்போ வந்து நாங்கள் கேட்டுனாங்க, இதில் 3ஆம் நம்பர் கேட்டுக்களால் தான் போகணும். இது கேட் நம்பர் 4. 3ஆம் நம்பர் கேட்டுக்களால் வந்தால் தான் உள்ளுக்கு போயிட்டு பார்க்கலாமா. இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெட் மோஸ் கைடுன்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ கேட் நம்பர் 1 2 4 பெண்கள் வர்ஷிப், அதாவது பெண்கள் வந்துட்டு வழிபடுறதுக்கான gate. Gate number 3 for visitors and tourist only. Gate number 3ன்னு சொல்லி போட்டிருக்கு. உள்ளுக்கால போக ட்ரை பண்ணி பார்ப்போம். இதுக்குள்ள பாருங்க, எந்த பக்கமுமே க்ரௌட் இல்லை. ஆனால் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே க்ரௌடாக இருக்குது.
இதுக்குள்ள வெளிநாடு சுற்றுலா பயணிகளுமே வந்துட்டு இங்கே உள்ள ஸ்ட்ரீட் ஃபுட் எல்லாமே சாப்பிடணும். இதுக்குள்ளே அப்படியே போகக்கூடிய மாதிரி இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க. வளமையாக மற்ற இடங்கள் எல்லாமே இதே மாதிரி தான் அதிகளவாக மக்கள் செறிவாக வந்து போகிற பகுதி. இந்த லேன் மட்டும் பயங்கர இதாக இருக்குது. எல்லாம் பார்த்தா ஏதோ டெல்லி, அந்த முக்கியமான இந்தியாவில் அந்த டெல்லி அப்படியான இடங்கள் இதே மாதிரி தானே இருக்கும். ஸோ அந்த ஏரியாக்களில் போகிற மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாக அப்படியே இந்த லேனுக்கு பயங்கர க்ரௌட் தான். சின்ன சின்ன பேமெண்ட் கடையிலேருந்து எல்லாமே இருக்குது. போகிறது வந்துட்டு செகண்ட் கிராஸ் ஸ்ட்ரீட். இதே மாதிரி தேர்ட் ஃபோர்த் அப்படின்னு இருக்குது. இந்த செகண்ட் கிராஸ் ஸ்ட்ரீட் எப்பயுமே வந்துட்டு கோலாகலமாக தான் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையே பாருங்க எப்படி இருக்குன்னு சொன்னால் மற்ற நேரங்களில் எப்படி இருக்கும்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. இதில் சின்ன சின்ன எலக்ட்ரானிக்ஸ் கடையில் எல்லாம் இருக்குது. இதில் பாருங்க சின்ன சின்ன இந்த ஸ்பீக்கர், ஃபோன் ஸ்டாண்ட், லைட் அப்படியான விஷயங்கள் எல்லாம் இந்த இடத்துல அப்படி இருக்குது. எந்த ஏரியாவில் உங்களோட சண்டை பிடிச்சவங்க?
அது மறந்து ஒரு இடம் இடம் மறந்து ஓடும்.
செகண்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்டா இல்லை தேர்ட்டா?
அப்படி கண்டுபிடிக்கணும்னு சொன்னா போய் விலையை கேளுங்க.
சண்டையெல்லாம் பிடிக்க வேண்டாம்.
ரெண்டு வாரம் தண்டை கேட்கிறாரு.
விலையை கேட்டால் ஃபோனோட போனால் சண்டை பிடிப்பாங்கண்ணே. பவி வந்துட்டு இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னே வந்துட்டு பெட்டால் ஃப்ரெண்ட்ஸோட வந்துட்டு சும்மா எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்க ஏதோ ஒரு கடையில் போய் விலை கேட்டுட்டான். வீடியோஸ் எடுத்துக்கொண்டு வாங்குறதுக்கு தான் கேட்டது.
கேட்கல, வீடியோ காண்டி கேட்கல.
சரி, பெரிய சண்டே ஆயிட்டு, பெரிய சண்டே ஆனது.
என்ன
பவி விலை கேட்ட போன இடத்த.
அதுக்கும் அவங்க எடுக்கவும் இல்லை, கீழே பிடிச்சோண்டு ஐயா வீடியோ எடுக்கிறாங்க.
ஸோ வீடியோஸுக்கு வந்துட்டு சில வேளை இந்த பகுதிகளில் பிரச்சனை பண்ணுவீங்க.
அதுக்கு என்ன
மற்றது என்ன பிரச்சனை இதுன்னு சொன்னால், இது முக்கியமாக சொல்ல போனால் அது பப்ளிக் ஏரியா. அதாவது ரோட்டில் ஒன்று தான் சாமான் போட்டிருக்கணும்.
பப்ளிக் ஏரியா,
அதால் நாங்கள் அந்த இடத்த வீடியோ எடுக்க ஒரு பிரச்சனையுமே இல்லை. இலங்கை சட்டப்படி நாங்கள் எடுக்கலாம்.
பப்ளிக் ஏரியாவில் எங்கேயுமே வீடியோ எடுக்கலாம். ஒரு ஆளுட ப்ரைவேட் லேண்டுக்குள்ளேயோ ப்ரைவேட் இடங்களுக்கு போயிட்டு நாங்கள் வீடியோஸ் எடுத்தால் தான் சிக்கல்.
நீங்கள் ஒரு தனி ஒரு
இது பப்ளிக் பிளேஸ்.
மற்றது தனி ஒரு ஆளை வீடியோவில் காட்டல, தனி ஒரு ஆளை நீங்கள் பப்ளிக்காக எல்லாரும் பிறகுல அதை காட்டலாம்.
ஓ, தனிப்பட்ட நபரை காட்டலாம். பப்ளிக் பிளேஸில் என்ன நடந்தாலும் நாங்கள் காட்டலாம். அதுக்கு வந்துட்டு சுதந்திரம் இருக்குது. ஆனால் ஞாயிற்றுக்கிழமையே எப்படி க்ரௌடாக இருக்க வேண்டியது எதிர்பார்க்கல. ஞாயிற்றுக்கிழமையே செகண்ட் கிராஸ் ஸ்ட்ரீட் நல்ல க்ரௌடாக தான் இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சப்பாத்துகள், சாண்டில்ஸ் இப்படியான விஷயங்கள் எல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். விலை குறைவாக இருக்கும். ஒரு பரவாயில்லை, ஓரளவுக்கு பாவிக்கும். ஆனால் அந்த அளவுக்கு பாவிக்கும்னு சொல்ல முடியாது. உடுப்புகள் எல்லாம் கொஞ்சம் மலிவாக இருக்கும். இப்போ பேமெண்ட் கடையில் தான். அப்படியே நாங்கள் இதால் நேராக போனோம்னு சொன்னால் கோட்டை புகையிரத நிலையம் பெறும். ஸோ நாங்கள் அந்த பக்கத்துலேருந்து நடந்து இங்கால கோட்டை புகையிரத நிலையத்தில் இருக்கிற செகண்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்டுன்ற ஃபுல்லாகவுமே நாங்கள் இப்படி நடந்து வரோம். இதில் பாருங்க சின்ன சின்ன மணிக்கூட்டு கடைகள் எல்லாம் இருக்குது.
லைசன்ஸ் கவரையா, ஐடென்டி கவரையா, லைசன்ஸ் கவரையா.
ஐடி, லைசன்ஸ் கவர் அதெல்லாம் விற்கணும். அலைஞ்சு தெரிஞ்சால் இங்கே கிடைக்காத சாமான் அண்டே இல்லை, எல்லாமே எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த கடை தான் கிடக்கு.
எது அதுலையா? ஆ, சண்டை பிடிச்ச கடையா? இங்கே அலைஞ்சு தெரிஞ்சால் கிடைக்காத சாமானே இல்லை, எல்லாமே எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
எல்லாமே எடுக்கலாம்.
இந்த இடங்கள் எல்லாம் இந்த ஒன் டைம் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி பேக்குகள் எல்லாம் இருக்கும். நீங்கள் இலங்கையில இருந்துட்டு வெளிநாடுகளுக்கெல்லாம் சாமான்கள் பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு போகணும்னு சொன்னால் இப்படி ஒன் டைம் பேக்கை வாங்கிட்டு பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இது கொஞ்சம் சீப்பாக இருக்கும். மற்ற பேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர விலையாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா தெரியும், வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை வந்துட்டு இதில் ஃபோன் கேஸ் எல்லாம் வாங்கினோம். ஏன்னா இங்கே வந்துட்டு குறைவாக எடுத்துக்கொள்ளலாம்ன்றதால நல்ல டிசைனை பார்த்துட்டு எடுக்கணும்.
சரி,
ஃபோன் கடைக்கு வந்திருக்கிறோம். உள்ளே வந்துட்டு அலட்சியனா டெம்பர் கிளாஸ் சொல்கிறார். கண்ணக்க ஃபோன் கேஸ் அப்படி எல்லாம் இருக்கு. இப்படி நீட்டு கடை. நாங்கள் பழைய ஃபோன்களை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கோம்.
ஓ,
உங்களுக்கு தெரிஞ்ச பழைய ஃபோனெல்லாம் என்ன சொன்னீங்க? சோனி எரிக்சன் 8 பாக்ஸ் ஃபோன்,
8 பாக்ஸ் ஃபோன் China phone.
China போ.
China phone தெரியுமோ?
எனக்கு தெரிஞ்ச சிமெண்ட்ஸ் நல்ல ஃபோன்.
மற்றது 12,000 ரூபாய்க்கு நோக்கியா கட்ட ஃபோன்.
சிமென்ஸ், மோட்டோரோலா வந்து ஃபோன் ஸ்டார்டில்
மோட்டரோலா வந்தது. என்னது 531 ஏதோ ஒரு 10 அந்த செங்கட்டி.
செங்கடி ஃபோன்.
அப்படியே கொஞ்சம் நோக்கியா அந்த 12,000 ரூபாய் கட்ட ஃபோன் ஃபேமஸ். அது இன்டர்நெட் பெருமை.
ஓ E G G G G G GSM.
ஓ, இ வரும். இ GSM, ஜிஎஸ்எம்லேயே லைட்டாக கொஞ்சம் இன்டர்நெட் வரும். பிறகு வேறு வரும்.
அதுதான் ரொம்ப ஃபேமஸ் ஆனவே.
ம்.
இப்போ 4G வந்து 5G வந்து இனி என்ன ஜிக்கு போகிறோமோ?
அப்புறம் கொஞ்ச நாள் சிடிஎம்ஏ ஃபோனில் இன்டர்நெட் கொடுத்தாங்க தெரியுமா?
சிடிஎம்ஏ. சிடிஎம்ஏ சிடிஎம்ஏ என்னன்னா வயர் இருக்காது,
சிடிஎம்ஏ ஃபோனில் கொஞ்ச நாள் இன்டர்நெட் கொடுத்தாங்க.
ஆ,
ஆண்டனா மாதிரி அது
அது இந்த மலை ரோடு மலையான இடங்களில் வந்து பாவிக்கிறதுக்கு சைனாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அந்த ஃபோன்.
பாவிக்கிறது. சிடிஎம்ஏ
அது அப்புறம் இங்கே கொண்டு வந்து விற்றவங்க.
வந்து வந்துச்சு டச் ஃபோன்.
பேந்து வந்துச்சு. ஆண்ட்ராய்ட் அண்ட்
இப்போ ஸ்மார்ட் ஃபோன்
எது முதலாவது டச் ஃபோன் உலகத்தில்
ஐஓ
சரியாடா எனக்கு
டச் ஃபோன் உண்மையாடா ஐஃபோன் தான் நம்ம எனக்கு தெரிஞ்ச ஐஃபோன் டச் ஃபோன் அடிச்சிட்டாங்க.
பார்த்தீங்க இல்லையா?
அதுக்கு முதலே முந்தைய சாம்சங் மாட்டிக்கிறாங்க.
இல்லை இல்லை, வேறு ஏதோ ஃபோன் இருக்கு.
அதுக்கு பிறகு ஆண்ட்ராய்டும் ஐஓஎஸும் மேலே வந்து
நொக்கியா விழுந்தது காரணம் ஆண்ட்ராய்டோட ஜாயிண்ட் ஆகாது.
ஆண்ட்ராய்டோட ஜாயின் ஆகும்.
ஆண்ட்ராய்டோட ஜாயிண்ட் ஆகியிருந்தால் இப்போ பெரிய பெரிய இதாக இருந்திருப்பாங்க.
இல்லாட்டி அவங்கெல்லாம் கோட்டை அங்கே
இப்போ சாம்சங் இருக்கிற இடத்துல எல்லாம் நொக்கியா ஃபோன் இருந்திருக்கும்.
இருந்திருக்கு. அவன் ஆண்ட்ராய்டோட கொலாபரேஷன் ஒரு டிசிஷன் மேக்கால நொக்கியாவே இல்லை.
ஒரே ஒரு டிசிஷன் பார்த்தீங்களா? ஒரே ஒரு டிசிஷன் அவங்கள அப்படியே விழுத்தி போட்டுது, ஃபுல்லாகவே விழுத்திட்டு.
எந்த பெரிய நோக்கியா என்ன?
ஓ, உலகத்துல நொக்கியாவை தெரியாத இல்லை.
அவங்க விண்டோஸை சூஸ் பண்ணவங்க, ஆண்ட்ராய்டை சூஸ் பண்ணியிருந்தா இப்போ அவங்க தான் ராஜா.
ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணி நோக்கியா
ஆ,
நோக்கியா
என்ன இப்போ?
ஓஎஸ் தானே, ஆப்ரேட்டிங் சிஸ்டம்.
ஆண்ட்ராய்ட்
அதில் விண்டோஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை அவங்க யூஸ் பண்ணவங்க.
அதுதான் உலகம் பூரா பறந்துட்டு எல்லாருக்கும் விரும்பி
ஆனால் ஆண்ட்ராய்டு தான் எல்லாரும் விரும்பினாங்க. இப்போ ஆண்ட்ராய்டு கேட்டது நோக்கியா இவை சூஸ் பண்ணல,
ஆண்ட்ராய்ட் கேட்டது நீங்க வாங்க நான் உங்களோட சேர்ந்து செய்ய மாட்டேன். இவையல் மாட்டேன் விழுந்துட்டு
அது அளவு விழுந்துட்டுனா. ஸோ ஒரே ஒரு பிள்ளையான டிசிஷன் பிஸ்னஸ் எப்படி கொண்டு போயிட்டு பார்.
அப்போ திருப்பி ஒரு வேற வண்டியா?
வரையில வந்தவங்க திருப்பி
பார்த்தீங்கன்னா தெரியும், பர்ஸ் இருக்குது. இங்கே பர்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட 300 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பெல்ட் இருக்குது. பெல்ட் எல்லாம் 350 ரூபா, 450 ரூபாய் கிட்ட வருது.
ஒவ்வொரு ஒரு விலைக்கும் இருக்குது. விலை கூடின இதுவும் இருக்குது, விலை குறைஞ்ச இடமும் இருக்குது. இப்போ நாங்கள் அதிலேருந்து கொஞ்சம் தூரம் பயணம் செய்து இதில் அந்தோனியார் கோயில் இருக்குது தானே. ஸோ அந்தோனியார் கோயில் அடிக்க தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். ஸோ உள்ளே போயிட்டு பார்ப்போம். நாங்கள் போன முறை கிறிஸ்மஸ் டைமுக்குமே நாங்கள் வந்து பார்த்த நாங்கள். ஸோ குறிப்பிட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னம் இந்த இடத்துல தான் குண்டு வெடிப்புமே நிகழ்ந்தது. ஸோ கணக்க பேர் வந்துட்டு இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் இங்கேயுமே வந்து இறந்தவ. அதுக்கு பிறகு இங்கே பாதுகாப்பு வந்து பலப்படுத்தி இருக்கணும் இன்றைக்கு வரைக்கும். அந்த இடத்த பாருங்க, பட்டை முறால் வச்சிருக்கார். உள்ளே போவோம், உள்ளே போயிட்டு அதில் கும்பிட்டுட்டும் வருவோம். உள்ளுக்கு இப்போ வந்துட்டு பயங்கர செக்யூரிட்டி, ஏர்போர்ட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். உள்ளுக்கு போவோம், உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ எப்படி இருக்குன்றதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் போட்டிருக்கு அந்தோனி சர்ச்சுன்னு சொல்லி. இதுதான் வந்து இந்த குண்டு வெடிப்பில் குண்டு வெடித்த அந்த சர்ச். ஸோ அதில் எல்லாம் அந்த தழும்புகள் எல்லாம் இப்போவுமே இருக்குது. இந்த இடத்துல எல்லாம் பாருங்கள், கீழே அந்த குண்டு வெடிப்பில் சேதமாயின இடம் வந்து அப்படியே வச்சிருக்கணும். இப்போ இதுதான் அந்த சர்ச். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், கொச்சிக்கடை அந்தோனியார் கோயில். சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு எங்களுடைய ஃப்ரெண்ட் சரோஸ் இருக்கார் தானே, சரோஸ் வந்துட்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு கடை ஒன்று திறந்தவர். ஸோ அந்த கடையடிக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். எங்கே இருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாரம்பிட்டியில் நிற்கிறோம். ஸோ நாரம்பிட்டியில் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் நிதான்னு சொல்லி ஒரு கடை இருக்குது. ஸோ இங்கே தான் ஆளுக்கு தான் நிற்கிறார், போயிட்டு பார்ப்போம். வணக்கம் பைஜான்.
ஹாய் ஹாய், வணக்கம்.
ஆள் வீடியோவில் வரையெல்லாம் நான் 2-3 நாள் எங்களோட வந்து நின்றவர் சந்திச்ச நாங்கள். எப்படி இருக்க?
இங்கே ப்ரோ
லாவோஸ் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், லாவோஸில் 2 பேரும் ஒண்டா சுற்றி திரிஞ்ச நாங்கள். கடையை காட்டு என்னென்ன இருக்கண்டு
எல்லாமே
தேவைப்படும் பார்.
2 பேரையும் லிங்க் பண்ணி விட்டா சரி. 2 கடைக்கார முதலாளி மேரும் வந்திருக்கணும்.
வாங்க ரெண்டு
சரி, டீல் ஒப்பந்தம்
டீல்
தமிழ் ப்ரோஸ்
பேசுகிறேன்,
ஏற்கனவே இன்ட்ரடியூஸ் பண்ணி கதைச்சு விட்டாச்சு.
ஒப்பந்தம் பேசுகிறேன். என்ன ப்ரோ
நிதா எங்கே இருக்கு ப்ரோ இந்த கடை? நாரம்பட்டியில்
இது நிறையா நாராயண்பேட்டை 88 ஜங்ஷன்ல, 88 junction Narayanpet ஆர்மி ஹாஸ்பிட்டலு பக்கத்தில்.
IIT. ஆஹா ஆஹா, ஆர்மி ஹாஸ்பிட்டல். என்னென்ன இருக்குன்னு காட்டுங்க, இங்கே வாங்க. உடுப்பு என்னென்ன இருக்குது, என்னென்ன ப்ரைஸுக்கு?
இதில் ப்ரோ நம்மட ஃபுல்லாக வந்து தேசி வேயாஸ் தான்.
ஆ டேசி.
தேசி வேயாஸ்னு சொல்லி அந்த இந்தியன் ட்ரெடிஷ்னல் இந்தியன் பாகிஸ்தான் அந்த மாதிரி
ஆஹா ஹா.
ஓ
ஸோ உடுப்பெல்லாம் பாருங்க கொஞ்சம்.
ரெண்டே ரெண்டு பிராண்ட் செய்கிறோம் ப்ரோ.
ம்
பாகிஸ்தானில் நம்ம போயிருக்கிற டைமில் பார்த்தோமே அந்த காதி அதில் செய்கிறேன்.
ம் ம் ம்.
இந்தியனில் அது காஷ்மீர், ராஜஸ்தான் அங்கே இருக்கு ப்ரோ.
ஆஹா ஹா.
இந்த மாதிரி வெட்டிங்க்கு இதுக்கும்
எங்களுக்கு இல்லையாடா போட்டு கொண்டு
ஃபுல்லாக வெட்டிங் இதெல்லாம்.
வெட்டிங் அந்த மாதிரி போட்டிருக்கு ஃபுல்லாக.
இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டேசி வேஸ்.
தேசி. இதில் ப்ரோ இப்போ சும்மா சிங்கிள் பீஸ் வேணும்னா டாப் மட்டுமே போடலாம் அவங்க. இது காதிட வந்து நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும் பிராண்ட் இது.
ஆஹா ஆஹா, இது காதியா?
காதிட இந்த ஃபுல்லாக நம்மகிட்ட காதி ஆகிக்குது.
ம்
அதில் இந்த மாதிரிக்கு இல்லை 3 பீஸ் கொடுக்குறவங்க இருப்பாங்க ஃபுல் செட் மாதிரி.
ம்
அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இது பாகிஸ்தானில் லான் ஃபுல்லாக எம்ப்ராய்டட் ஆகிக்கும் இந்த மாதிரி.
பாகிஸ்தான் லோன். ம்
இது அது இல்லாமல் சும்மா செரமனி ஒகேஷன் அது மாதிரி கொடுக்குறதுக்கு இப்படி இது ஃபுல்லாக எம்ப்ராய்டட், சும்மா ஃபுல் செட்ஸாக வரும்.
எம்ப்ராய்டனே.
ஃபுல்லாக எம்ப்ராய்டட். இதில் அது இல்லாமல் சும்மா ட்ரிப் அது இதுகளுக்கு டெனிம் அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி இது ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்ஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஸோ இதெல்லாம் இம்போர்ட் பண்ணி தானே கொடுக்குறீங்கண்ணே?
எல்லாம் இம்போர்ட் பண்ணி
ரைட் ரைட். இப்போ வெளி மாவட்டங்கள்லேருந்து கேட்குறாக்களுக்கு என்ன டெலிவரி பண்ணுவீங்களா?
ஓ ப்ரோ டெலிவரி பண்ணுறாங்க டொமெக்ஸில் போட்டு அந்த மாதிரி.
ஆஹா ரைட். ஸோ கணக்கு இது இங்கே இருக்குது. ஸோ பார்த்துருப்பீங்க, யாருக்காவது தேவை அப்படின்னு சொன்னால் தொலைபேசி இலக்கம் கீழே இருக்குது, மறக்காமல் கால் பண்ணி கூட எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இனி ரெண்டு முதலாளி மாதிரி காய்ச்சி கொள்ளுங்க, டீலிங் பேசுங்க.
வீடியோ கூடாது என்ன?
வந்து 2999 ரூபாயிலிருந்து
ம் எத்தனை லட்சம் வரைக்கும் இருக்குது?
30,000 ரூபா வரைக்கும் இருக்கு.
30,000 வரைக்கும் இருக்குது ஒரு உடுப்பு. ஒரு உடுப்பு என்ன 2000லேருந்து எடுத்துக்கொள்ளலாம்.
30,000 வரைக்கும். ஓ 2999 ரூபாயிலிருந்து.
ஸோ ஒவ்வொரு ப்ரைஸ் ரேஞ்சுக்கும் இருக்குது.
ஓ அதான் 3 பீஸ் வந்து நம்மகிட்ட 2000 அந்த ப்ரைஸ் இல்லை.
ஆஹா.
சிங்கிள் அந்த ப்ளவுஸ் அது இது எடுக்கலாம்.
29,500 ரூபா.
இந்த உடுப்பு வந்து 29,500. டக்லேயே ப்ரைஸ் எல்லாமே போட்டிருக்கு. 15% ஆஃப்.
மோஸ்ட்லி ப்ரோ இந்த வெப்சைட்டில் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணாலுமே எங்களுக்கு பாகிஸ்தான்லேருந்து இம்போர்ட் பண்ணி தரையில் அங்கேருந்து இம்போர்ட் எடுத்து தருவோம்.
ம் நீங்கள் அங்கே இருந்து இப்போ உங்களுக்கு லொட்டா வேணுமெண்டா கூட நீங்கள் எடுத்து கொடுக்க ரெடி. Right right right.
இப்போ அதில் ப்ரைஸை பார்த்துட்டு எங்களோட ப்ரைஸை வச்சுட்டு இம்போர்ட் பண்ணி கொடுப்போம்.
ஆனா இதுல ஒரு லுக் ஒன்று இருக்குதாங்க,
ம் ம்
இந்தியன்லையும் இந்த உடுப்புகள் செய்யல.
நல்ல பட்டு.
ஆஹா. எந்தெந்த நாட்டு உடுப்பு இது வரைக்கும் எடுத்து கொடுக்கும்?
நான் இந்தியனில் வந்து இங்கே சவுத் பார்ட் செய்யலை, ஃபுல்லாக அங்கே டெல்லி, காஷ்மீர், இது ராஜஸ்தான்லேருந்து எடுத்து வந்து ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்ஸ் மட்டும்.
இது இதுவா?
ஓ இதெல்லாம் ஹேண்ட் பிளாக் பிரிண்ட், கையாலே அச்சடிப்பாங்க.
ஆஹா.
இது Hand block print, digital உள்ளது.
Handloom. Right right. இது டிஜிட்டல் இல்லை, கையாலேயே செய்கிற உடுப்புகள்.
அது ஷூஸில் வந்து ப்ரோ இது ராஜஸ்தானில் எடுத்தது.
நல்லா இருக்கு.
நான் உங்களுக்கு இது பண்ண இதெல்லாம் இது பியூர் லெதர், பியூர் லெதர்.
ம்
இது ஹேண்ட் ஒர்க். இது அந்த வெட்டிங் செரமனிஸ் அது இதுகளுக்கு சும்மா உடுப்பாங்க ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம், அதுக்கு பர்ஃபெக்ட்.
ம் ம்.
சாதாரணமாக இது என்ன விலை வரும்?
இது ப்ரோ 5999 ரூபா அந்த மாதிரி. இது பியூர் லெதர். இதில் ஒவ்வொரு ஜாதிலேக்கு
ஆ,
இங்கே போட்டதானே
இதுல போய் பார்க்கிங் இருக்கு.
ஸோ கணக்கு இது இருக்குது.
நம்மளோட பார்க்கிங்.
உண்மையா
ஸோ உங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னா கூட நீங்கள் ஆர்டர் பண்ணால் கூட எடுத்து தருவினம்.
வெளிநாடு காசு இல்லை.
நல்லா இருக்குது பார்க்க,
இதெல்லாம் கொட்டும் துணி இல்லை, நல்ல கொட்டும் துணி.
கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அந்த கொஞ்சம் ரிச் லுக்காக இருக்குது. உடுப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ ஏதாவது தேவைன்னு சொன்னால் கீழே தொடர்பு இலக்கம் இருக்கும். தேவையானாக்கள் இலங்கையில் எந்த பகுதியில் இருந்தாலுமே கொரியரில் கூட போட்டுக்கொள்வினோம்.
எங்கட
சரி சரோஸ், என்ன இப்போ இன்றைக்கு நம்பர் போட்டிருக்கிறேன். மற்றது ஆட்கள் பார்த்துட்டு உடுப்பெல்லாம் பிடிச்சிருந்தா நல்லா இருக்கு உடுப்பெல்லாம். கோல் அடிப்பினும் வெளிநாட்டில் இருந்தெல்லாம் வீடியோ பார்ப்பினும் கோல் அடிப்பினும் கொரியரில் போட சொல்லினும் என்ன பார்க்குற ஆட்களுக்கு ஏதாவது ஆஃபர் கொடுங்களேன்.
ஓ ப்ரோ, உங்களோட பேர் சொல்லி அந்த இது பண்ணால் ஆஃபர் கொடுக்கணும். ஆல்ரெடி சில லிமிட்டடுக்கு ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கேன்.
ஆஹா.
அது இல்லாமல் ஆஃபர் ப்ரைஸ் தான் போட்டிருக்கேன். இந்த மோஸ்ட்டாக இன்றைக்கி நீங்கள் காலையில் பார்த்தீங்க, அந்த லண்டன்லேருந்து வந்த அண்ணா எடுத்துகிட்டு போகிறேன்.
ஓ, விடிய வந்து லண்டன்லேருந்து ஒரு அண்ணா வந்து 50 பீஸ் எடுத்துகிட்டு போகிறார். என்ன 50 பீஸ் அப்படி எடுத்துகிட்டு போகிறார்.
அவங்க வெட்டிங் ஃபங்க்ஷன் சொல்லி அது அந்த சின்னத்தில் ப்ரோ, இந்த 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 மாதிரி ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்ஸில் இதில் இப்படி லாங்காக இப்படி கொடுக்குறது இதெல்லாம் எல்லாம் இருப்பான்.
ஆ ஆஹா ரைட் ரைட் ரைட். ஸோ பார்க்குற ஆட்களுக்கு என்ன ஆஃபர் கொடுக்குறீங்களா?
கட்டாயம் ப்ரோ, வாரவளவு கொஞ்சம் மென்ஷன் பண்ண சொல்லுங்க கஜன் ப்ரோ சொல்லி.
சரி ஓகே, கஜன் வ்ளாக்ஸை பார்த்துட்டு வார ஆட்களுக்கு ஆஃபர் இருக்காம். ஸோ யாராவது கோல் அடிச்சு கேட்டாலும் கஜன் வ்ளாக்ஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு அடிச்சு நான் சொல்லுங்கள், அவர் ஆஃபர் தருவார்.
ஓ ப்ரோ,
எங்களோட ஃப்ரெண்ட் தான், க்ளோஸ் ஃப்ரெண்ட்.
க்ளோஸ் ஃப்ரெண்ட்.
நாங்கள் ஒண்டாலாம் ட்ராவல் பண்ணியிருக்கோம், லாவோஸ் என்ற நாட்டில் சேர்ந்து சுற்றினாங்க. சந்தோஷம். ஓகே ஓகே, இப்போ என்ன விஷயம்னு சொன்னால், நான் சரோசன கடையடியில் நின்று தான் சரோசன கடையடியில் நின்றுட்டு வேறு 2-3 கேம்பஸ் ஃப்ரெண்ட்ஸையும் சந்திப்போம். என்ன நாளைக்கு நாளைக்கு படிக்கிற போகிறோம்ன்றதுக்காக நின்றுதான். புவனேஸ்வர் நான் கோல் அடிச்சார். வேன் வந்துட்டு கிளச் கேபிள் இறந்துட்டு, ஸோ கிளச் கேபிள் இறந்ததால் அதில் நிற்கிறேன். நாங்கள் 2-3 மெக்கானிக்கிட்ட போயிட்டு காய்ச்சினாங்க, எந்த மெக்கானிக்குமே சரி வரையில. அதை சொல்லி ஒன்றுமே செய்யலான்னு சொல்லி ஒரு ஆள் வந்து வாகனத்தில் கை வச்சபடி நிற்கிறார். அவர் வந்துட்டு இன்றைக்கு செய்யலான்னு சொன்னவர் என்ன ப்ரோ?
ஓ இன்னைக்கு
ஸோ அதால் நாங்கள் இப்போ அந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுரம் கோட்டை வரைக்குமே போயிட்டு சரோசின ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வந்து மெக்கானிக் அங்கேயுமே போய் கதைச்சிட்டு இப்போ நாங்கள் திருப்ப வாகனம் நிற்கிற இடத்த போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் இடத்த வந்துட்டோம். எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கால கோல்ஃபேஸ் பீச். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த லைட் எரியிற கட்டிடம் ஐடிசி ரத்னதீப. இங்கால போனோம்னு சொன்னால் கோல்ஃபேஸ் பீச். அதில் இதில் யூஎஸ் எம்பசி அந்த இதுகள் எல்லாம் இருக்குது. ஸோ இந்த ரோட்டில் தான் நாங்கள் நிற்கிறோம், கோல் ரோட்டில் நிற்கிறோம். ஸோ வாகனம் இந்த இடத்துல நிற்கிது. என்ன பிரச்சனைன்னு தெரியலை. ஒரு மெக்கானிக் மட்டும் இப்போ வாரத்துக்கு ஓமன்னு சொல்லியிருக்கிறார். ஓகே, இப்போ என்ன பிரச்சனையாமன்னா அந்த ஓஷர் மட்டும்தான் இது பிரச்சனையாம். ஒருத்தர் ஒரு மெக்கானிக்கும் வந்து இந்த இடத்துல வந்து பார்க்கணும் இல்லை. அந்த கிளச் கேபிள் தான் அறந்துட்டு புவனேசன் ஆகல் சொல்லினோம். பார்ப்போம்.
கிளச் கேபிள் கிளச்
சரோஸின் ஃப்ரெண்டுக்கு தான் திருப்பலம் அடிக்கிறோம். இப்போ நாங்கள் போயிட்டு கதைச்சு பார்த்தாங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைன்றதால ஒருத்தருமே இந்த இடத்துக்கு வரையணும் இல்லை, அதான் பிரச்சனை. என்ன நடந்தான்னு கேட்டாங்க. இங்கேருந்து வரைக்கல அப்படியே கிளச் பிடிக்காம விட்டுட்டேனே நான். கிளச் பிடிக்காம விட்டுட்டு அப்படியே நின்றுட்டு தான் நொக்கடிச்சு நின்ற வெட்டிக்கு அப்படியே உள்ளே தள்ளி விட்டு இருக்கணும். ஸோ ஒன்றும் வழி இல்லை. இங்கால பின்னுக்கு வந்துட்டு இந்த யூஎஸ் எம்பசிக்கு பின்னுக்கு ஒரு ரோட்டு இருக்குது, அங்கே பார்க் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தா சுற்றிட்டு போகணும். இதால் ஒன் வே தானே. இப்போ இப்படி போயிட்டு கொல்பிட்டிக்கலால் அங்கே விட்டு அதுக்குள்ளால தான் பிறகு மெரைன் டிரைவுக்கு போட்டு தான் அங்கால வரலாம்.
இல்லாட்டி வாகனத்தை வாகனம் தூக்குற வாகனத்தை கொண்டு வந்து தூக்கி தான் கொண்டு அப்படி அது நீங்க கரியர்ல கொண்டு போறேன்னா அவன் 25,000 ரூபா கேட்பான்.
ஓ, கரியர் தான், கரியரில் தான் போடணும்.
அந்த ட்ரக் இருக்குது
பாப்போம், அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு வழி செய்யணும். இதில் போலீஸ் நின்றவர், போலீஸ் வந்துட்டு கதைச்ச வராம், கதைச்ச இடத்துல பிரச்சனை இல்லை அந்த மாதிரி சொன்னது. இதில் நாங்கள் வாகனம் பிரேக் டவுன் ஆகி தான் நிற்கிறோம்னு சொல்லி. முக்கியமான ரோட் தானே. அதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருக்கலாம். இந்த வீடியோ இதோட நிப்பாட்ட போகிறேன்னேண்டா என்ன செய்கிறேன்னே தெரியலை. திருப்ப நானும் சரோசம் பாருங்க அதை போய் பார்க்கணும். மெக்கானிக்ஸ் எல்லாம் வர ரெடி இல்லை. ஸோ அதான் பிரச்சனை. கராஜ் எதுவும் பக்கத்தில் இருந்தாலும் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அதால் எல்லா கராஜுமே பூட்டு, அதான் பிரச்சனையாக இருக்குது. பார்ப்போம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.